உங்களுக்கு ஒரு மண்டலத்தை ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிடும். நான் முதல்ல சொன்னேன்ல, காய்கறி பழங்கள் நல்லா சாப்பிட்டா என்ன ரிசல்ட், உங்கள் மனைவி வந்து சொல்லுவாங்க உங்கள்கிட்ட இப்போ சூப்பராக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லி. அந்த அளவுக்கு நம்ம ப்ராடக்ட் நான் ஒரு மண்டலம் சாப்பிட்டு முடிக்கும் போது உங்கள் மனைவி சொல்லுவாங்க, உங்களோட ஒரு பெரிய சேஞ்சஸ் தெரியும் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் உடல் ரீதியாக உங்கள் டெய்லி ஆக்டிவிட்டி சொன்னேன்ல, எல்லாத்தையும் கோவப்படுறது, சண்டை போடுறது, டென்ஷன், இந்த கழுத்து வலி, அந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் வரக்கூடிய வலிகள், பைக்கில் அதிகமாக ரைட் பண்ணுறவங்களுக்கு வரக்கூடிய வலிகள் எல்லாமே ஒன்று ஒன்றா ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதே போல் முடி உதிர்றது, அது சொல்ல மனசுக்கு பலம் தரக்கூடிய பூனைக்காளி விதைன்னு சொல்லுவாங்க, அதுவும் நம்ம இதில் கலந்துருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமமாக கலந்துருக்க கண்டென்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சஃபேத் முஸ்லி, அப்புறம் அஸ்வகந்தா, கோக்ஷுரா, ஜாதிகா, பூனைக்காளி விதை, ஓரிதழ் தாமரை, முருங்கை விதை, முருங்கைப்பூ, முருங்கை பிசுன்னு, இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிராம் ஈச், ஈவன் சிங்கிள் எம்ஜி சொல்லுவாங்க, மில்லிகிராம் கூட நம்ம டேஸ்ட்டுக்கோ ஃப்ளேவருக்கோ ஆர்டிஃபிஷியலாக எதுவும் கலக்கலை. அது மாதிரி கெமிக்கல் எதுவும் கிடையாது, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவும் கிடையாது. நேச்சுரலாக அப்படியே தயாரித்து அப்படியே கொடுக்குறோம். இது உலகத்தரம் வாய்ந்த எல்லா சர்டிஃபிகேட் நம்ம வாங்கி வச்சிருக்கோம். அது இந்தியாவில் ஒரு ஸ்டேட்ஸ் லைசன்ஸாக இருக்கட்டும், மேனுஃபேக்சர் லைசன்ஸு, அதே போல் ட்ரேடிங் லைசன்ஸ், அதே போல் சென்ட்ரலில் மேனுஃபேக்சரிங் ட்ரேடிங் லைசன்ஸு, இன்டர்நேஷனலாக ட்ரேட் பண்ணக்கூடிய HACCPங்கிற லைசன்ஸ், அப்புறம் GMP, WHOவில் நம்ம வந்து அஃபிலியேட்டட் அவங்கள்ட்ட வாங்கி வச்சிருக்கிறோம். அதே போல் உங்களுக்கு ISOவில் 2 தரமாக வாங்கி வச்சிருக்கிறோம், ஹலால் சர்டிஃபிகேட் வாங்கி, இந்த மாதிரி எல்லா சர்டிஃபிகேட்டும் உள்ள ஒரு தரமான ஒரு சவுத் இந்தியன் கம்பெனி. இது நம்ம தமிழ்நாடுடைய ஓன் பிராண்ட். இது வந்து எங்கேயோ உள்ள பிராண்ட் இம்போர்ட் பண்ணல, நம்ம தமிழ்நாடோட ஓன் மேனுஃபேக்சர் பிராண்ட் இது. நம்ம தமிழர்கள் தயாரிக்கக்கூடிய, நாங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். நீங்கள் முழு உலகத்தில் எங்கேருந்து பார்த்தாலும் சரி, உங்களை நம்மளால் DHL மூலிமா, ஃபெடெக்ஸ் மூலிமா அனுப்ப முடியும். முழு இந்தியாவில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, நமக்கு உங்களுக்கு கொரியர்ஸ் மூலியமாக உங்களை கொண்டு வந்து அனுப்பிடுவோம். ஸோ உங்கள்ட்ட வந்து பொருள் சேர்க்கறது நம்ம உத்தரவாதம். இந்த பொருளை நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா, இப்போ இந்த பிரதர் கேட்ட இந்த கொஸ்டினுக்கெல்லாம் நீங்கள் ஒரு நல்ல ஒரு விடிவு காலம், நல்ல ஒரு தீர்வை நீங்கள் பார்க்கலாம் கண்டிப்பாக.
இப்போ இது வந்து